யூடியூப்பில் வந்து வீடியோ போட வேண்டாம், யூடியூப் சேனலவே க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா வண்டி வேறு ட்ரை ஆயிடுச்சுங்க. நடந்து போயிட்டுருக்கிறேன் பங்குக்கு. 2 கிலோமீட்ரு போகணும். லிஃப்ட்டு கேட்கலான்னு நிற்கிறேன், யாருமே நிற்க மாட்டாங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சுங்களேங்க, கரெக்டாக மணி 8:30 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து யாருமே நிற்க மாட்டாங்க. ஏன்னா வேலைக்கு டைம் ஆயிடுச்சுங்களேங்க. நான் இப்போ தான் ரெடி ஆகலான்ட்டு தான் கரெக்டாக வந்து கிளம்புனேன். ஆனால் வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிடுச்சு. அட ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். சரி ஃபஸ்ட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வர வழியிலேயே சாப்பிட்டு அப்படியே வந்துடுவேங்க. நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஹில்வ மரம் தான் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் சைடில் மட்டும் வந்து ஹில்வ மரம் இந்த மாதிரி நெட்டை வைக்கலான்ட்டு இருக்கிறேன். வெட்டி கொண்டு போய் நெட்டை வச்சா வருமா வராதான்னு நீங்களே சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது செடி நட்டுறதா இருந்தாலும் சொல்லுங்கள், வேறு நெட்டை வைக்கிறேன். ஏன்னா வந்து நீ வெயில் டைம் வந்து சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து இந்த மாதிரி சுற்றி நான் வந்து வாழை மரம் தான் வைக்கலான்னு பார்த்தேங்க. வாழை மரம் வச்சா நல்லதுன்னு தான் சொல்லியிருக்கிறீங்க. வில்லேஜ் மேன் அண்ணனும் சொல்லியிருக்கிறாரு வாழை மரம் வச்சா வந்து நல்லது அப்படின்னு சொல்லி. பாருங்கள், இது வந்து வெட்டி கொண்டு போய் இன்றைக்கி அதை தான் செய்யலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழை மரம் சேர்ந்து வந்து இந்த எலுவு மரம் இந்த செடியை வந்து சுற்றி வச்சு விட்டுறலாம் அப்படின்னு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். என்ன செடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், வச்சிடலாம். எனக்கு இந்த இடமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வந்து தோட்டங்க. ஆனால் இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே வீடு வந்து இருந்ததுனால கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ தான் செந்திலண்ணனை கூப்பிட்டேன், வாங்கினா கொஞ்சம் பங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு செந்திலண்ணன் கால் பண்ணேன். கால் பண்ணதுக்கு அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்ருக்கலாங்களேங்க, நான் வந்திருப்பேன், கொஞ்சம் நான் வேலையாக வந்துட்டேன், தண்ணி கடை போட வந்துட்டேன், வரதுக்கு ஒரு மணி நேரம் ஆகு அப்படின்னாரு. சரிங்கண்ணா, சரி பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான். சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாருங்க அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து வீடியோ போட வேண்டாம், யூடியூப் சேனலவே க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இனிமேல் வந்து எனக்கு வந்து வீடியோ போட வேண்டாம்னு நினைக்கிறேன் நான். யூடியூப்பில் வந்து வீடியோ போட வேண்டாம், சேனலவே நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். நான் எடுத்த முடிவு நல்லதாக கெட்டதாக நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா யூடியூப் சேனல் வச்சுருக்கிறங்காட்டி ஒரு நிறையா சங்கடங்கள் வருது. நிறையா வந்து நிறையா பேர் நம்மளுக்கு பின்னாடி முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்க. அதனால தான் வந்து நான் சேனலவே க்ளோஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு நம்மளால் மித்தவங்களுக்கு சங்கடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதனால தான் இது ஒரு வீடியோ போட்டிருக்கறேன் நான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்களங்க. இந்த மாதிரி ஏரியாலாம் உங்கள் சைடு இருக்குதுன்னா என்ன, பொள்ளாச்சி சைடு தான் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. என் தலைக்கு மேலேயே சைடில் எல்லாமே தென்னை மரம் தான். இந்த மாதிரி ஏரியாவில் வந்து குடியிருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து பிடுங்கி வச்சுருக்குறாங்க. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் மஞ்சள் போட்டு எரிக்கிறாங்களா இல்லை புகை மூட்டுறாங்களான்னு தெரியல. இருங்க அவர்கிட்ட கேட்கலாம். இது எதுக்குங்கண்ணா அந்த மஞ்சள் வந்து இது பண்ணுறாங்க இதில் போட்டு? எதுக்குங்க இது? வேவிக்கிறதுங்களா? வேச்சா தான் நல்லா வருங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
எது அங்கே தான் இருக்கிறேங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க? வெளிச்சத்தில் போட்டு வைக்கிறாங்க மஞ்சள் வேச்சு நம்ம அரிசி கொண்டு வந்து அரிசி விதைக்கு மட்டுமே சாப்பாடு கொண்டு தான் சாப்பிட்றோம்.
ஆ, ஓ வேச்சாதாங்களா? எனக்கு தெரியாதுங்க, அதனால தான் கேட்டேன்.
அப்புறம் இது அது கூட உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு 30 ஆகுதுங்க.
ஆ
இல்லைண்ணா எனக்கு தெரியாதுல்ல, விவசாயத்தை பற்றி ஃபுல்லாக இறங்கிறதுனா தெரிஞ்சிருக்கேன்.
மஞ்சள்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்களா மஞ்சள் பிடுங்கி நிறையா வச்சுருக்குறாங்க. இது வந்து எனக்கு இதை பற்றி எனக்கு ப்ராசர் எதுவும் தெரியாது. எனக்கு இவர்கிட்ட கேட்டங்காட்டி தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி வேவிச்சா தான் வந்து நல்லா வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. வந்து பார்த்தீங்களா என்னண்ணா
அடிச்சு வேச்சு
பாலிஷ் பண்ணணுங்களா? வேவிச்சு வந்து பாலிஷ் பண்ணணுங்களாம்மா? அப்போனா தான் வந்து அதுக்கப்புறம் தான் பாலிஷுங்க.
அதுக்கப்புறம் தான் பாலிஷ்.
பாருங்க நிறையா வந்து, ஏன்னா இந்த ப்ராசரை பற்றி எனக்கு தெரியாது, அதனால தான் வந்து சின்ன ஒரு டவுட்டுக்கு தான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் நான். என்னென்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி எந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். எனக்கே இதை பற்றி தெரியாதுண்ணா, அதனால தான்.
வேச்சு காய போட்டு அழிச்சு அடித்து பாலிஷ் பண்ணி அப்புறம் தான் நம்மளுக்கு மஞ்சள் பொடி வரும்.
ஆ ஆ ஆ ஆ இது இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அப்படியே பிடிங்க அப்படியே யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
எப்படி பச்சை மஞ்சள் எப்படி யூஸ் பண்ணுறது?
ஆ காயை தான் போடுவாங்களாட்டக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
இல்லை காய போட்டு அது என்ன பண்ண முடியும்?
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் தான், தெரியுதுங்களா? அதில் வந்து வெங்காய செடி போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் தான். சின்ன ஒரு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பெட்ரோல் வாங்குறதுக்காக போயிட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கிற வழியில் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்து ஒரு சின்ன வீடியோ ஒன்று போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவர் என்ன சொன்னார்னா, எந்த காலத்திலப்பா நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்னா சொன்னோன்னே நானே சாக்கிட்டேன். ஏங்கண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டங்காட்டி, ஏப்பா நீ இருக்கிறது ஊருக்குள்ளேயே இருக்கிற, மஞ்சள் எப்படி பண்ணுறாங்க, எப்படி இது வேக வச்சாதான் வந்து, வேக வச்சு பாலிஷ் பண்ணாதான் வந்து இந்த மாதிரி மஞ்சள் வந்து மஞ்சளே தயாரிக்க முடியும், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. விவசாயத்தை பற்றி எனக்கு எங்கேயும் தெரியும், வேறு ஏதாவது பற்றி கேட்டிங்கன்னா தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன். நான் சரி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னார். மஞ்சள் வந்து பிடுங்கி அந்த ஒரு வானா சட்டி மாதிரி பெருசாக வச்சுருக்குறாங்க. அதில் போட்டு மேலே வந்து சாக்கு போட்டு ஃபுல்லாக வந்து வேக வைக்கிறாங்க. வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து நல்லா காஞ்சி அந்த பாலிஷ் பண்ணுறாங்க. பாலிஷ் பண்ண கடைசியில் தான் வந்து அப்புறம் அரைச்சி மஞ்சளாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். எனக்கு வந்து தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து அவர் சொன்னங்காட்டி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு நல்லது தான் அப்படின்னு எனக்கு நினைக்கிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன ஒரு அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ்.